எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் ஒன்றுக்கான காணொளி. பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் ஒன்றுக்கான காணொளி. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, TNUSRB, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்சி அனைத்து விதமான தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் டிஎன்பிஎஸ்சியில் முக்கியமாக group two, group four, group three இந்த மாதிரி இருக்கும். இதில் பிசி, எஸ்ஐ எக்ஸாம், அதே மாதிரி இதில் டிரைவர் போஸ்ட், மற்ற தேர்வுகளுக்கும் பயன்படும் வகையில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வரக்கூடிய முக்கியமானதை நம்ம பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு இயலாக பார்க்க போகிறோம். முதல் இயல் இன்பத்தமிழ், பாடலாசிரியர் பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்று பேர், பாடலாசிரியர் பாரதிதாசன். புரட்சி கவி என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். பாவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். அடுத்து பாரதிதாசன் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டவர் கனக சுப்புரத்தினம். கனக சுப்புரத்தினம். அடுத்த கேள்வி, தம் கவிதைகளில் பெண்கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடியுள்ளவர் பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்து தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா என்ற பாடலாய் எழுதியவர் காசி ஆனந்தன். காசி ஆனந்தன். அடுத்து தமிழ் கும்மி என்னும் பாடலை இயற்றியவர் பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி பாடலை இயற்றியவர் பெருஞ்சித்திரனார். அடுத்து பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் பாவலரேறு. பாவலரேறு. பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் பாருங்க. கனிச்சாறு, கொய்யாக்கனி, நூறாசிரியம், பாவிய கொத்து. பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, நூறாசிரியம், பாவிய கொத்து. அடுத்து பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். கனிச்சாறு என்ற நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். மாணிக்கம் எனும் என்பது யாருடைய இயற்பெயர்? பெருஞ்சித்திரனார். அதாவது சில சமயம் இந்த மாதிரி கேட்பாங்க, இவரோட முழு இயற்பெயர் துரைமாணிக்கம். இதுதான் பெருஞ்சித்திரனுடைய இயற்பெயர். தமிழில் மிக பழமையான இலக்கண நூல். தமிழில் மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். திணை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். உயர்திணை, அக்ரிணை. தமிழின் இலக்கண நூல் தொல்காப்பியம், நன்னூல். நன்னூல். மா எனும் சொல்லின் பொருளில் பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. இதில் வந்து நண்டு. அடுத்து வீரரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை பற்றி கூறும் நூல் பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்து.
அடுத்து தமிழ் என்ற சொல் முதலில் ஆளப்பட்ட இலக்கியம் எது? தொல்காப்பியம். தொல்காப்பியம். பாருங்க, பிரித்தெழுதுக. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகற்காய் பிரித்தெழுதுக. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இஸ்ரோவின் தலைவராக இருந்தவர் கே சிவன். தற்போதைய தலைவர் யாரு? சோமநாத். சோமநாத் முன்னாடி, தற்போது வந்து விஸ்வநாதன். விஸ்வநாதன் தான் தற்போது இஸ்ரோவின் தலைவர். அடுத்து கபிலர் என்ற சொல்லின் மாத்திரை அளவு. கா ஒரு மாத்திரை, பி ஒரு மாத்திரை, லா ஒன்று, இரு அரை மாத்திரை. அப்போ மொத்தம் எத்தனை? மூன்றரை மாத்திரை. ஏன்னா குறில் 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 குறில்களாக ஒரு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. அதே நெடிலாக இருந்துச்சுன்னா இரண்டு மாத்திரை. அடுத்து இழிகடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற வரி இடம்பெற்றுள்ள சிலப்பதிகாரத்தின் காண்டம் வஞ்சிக்காண்டம். இழிகடல் வேலியை தமிழ்நாடு. தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை இருநூத்தி பதினாறு. இருநூத்தி பதினாறு. அடுத்து தேடுபொறி என்பதற்கிணையான ஆங்கில சொல் கலைச்சொற்கள். இதில் சர்ச் என்ஜின். அடுத்து சுறா மீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை கூறும் நூல் நற்றிணை. சீரிழமை பிரித்தெழுதுக. சீர் கூட்டல் இளமை. தொல்காப்பியம் நூலின் ஆசிரியர் தொல்காப்பியர். தமிழென் கிளவியும் அதனோடற்றே என்று கூறும் நூல் எது? சிலப்பதிகாரம். தமிழென் கிளவியும் அதனோடற்றே என்று கூறும் நூல் சிலப்பதிகாரம். அக்ரிணை பொருள் தருக. உயர்வு அல்லாத திணை. உயர்வு அல்லாத திணை.
தமிழ்நாடு என்ற சொல் முதலில் ஆளப்பட்ட இலக்கியம் சிலப்பதிகாரம். தமிழ்நாடு என்ற சொல் முதலில் ஆளப்பட்ட இலக்கியம் சிலப்பதிகாரம். அடுத்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். பாரதியார். அடுத்து உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றும் எழுத்து. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றும் எழுத்து உயிர்மெய். உயிர்மெய். செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. செம்மை கூட்டல் பயிர். அடுத்து தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று பாடியவர் காசி ஆனந்தன். அடுத்து கீழ்கண்டவற்றுள் வலஞ்சுழி அல்லாத எழுத்து எது? அ ஏ ஓ யா. அடுத்து என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பெனலாம் எங்கள் தாய். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடியவர் பாரதியார். பாரதிதாசனின் சிறப்பு பெயர் பாவேந்தர் புரட்சிக்கவி. பாவேந்தர் புரட்சிக்கவி. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அடுத்து பாரதிதாசன் யாருடைய கவிதைகள் மீது கொண்ட பற்றால் தம் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார்? பாரதியார். தமிழன் என்ற சொல் முதலில் ஆளப்பட்ட இலக்கியம் தேவாரம். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். சுப்புரத்தினம். தமிழ் எழுத்துகள் பெரும்பாலும் அமைந்துள்ளது வலஞ்சுழி எழுத்துக்களாகவே. வலஞ்சுழி எழுத்துக்கள் அ ஏ ஔ ந ஞ. அடுத்து இடஞ்சுழி எழுத்துக்கள் ட ய ள. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அ ஏ இதுதான் வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள். இதில் வந்து என்ன கேள்வி கேட்குறான்? வலஞ்சுழி அல்லாத எழுத்து. இதுக்கு வந்து சரியான விடை ய மட்டும்தான். இது மூணு அ ஏ ஓலா வலஞ்சுழி எழுத்துக்கள். யா மட்டும்தான் வலஞ்சுழி அல்லாத எழுத்து. இதில் யா.
அடுத்து சிலப்பதிகாரம் மணிமேகலையும் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? இரட்டை காப்பியங்கள். இரட்டை காப்பியங்கள். பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். சுப்புரத்தினம். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். சுப்பிரமணியன். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் என்று கூறியவர் தொல்காப்பியர். கடல் நீர் முகந்த கமஞ்சூள் எழிலி கார் நாற்பது. கடல் நீர் முகந்த கமஞ்சூள் எழிலி கார் நாற்பது. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்த வடு பதிற்று பத்து. பதிற்று பத்து. அடுத்து தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை. அடுத்து கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் நற்றிணை. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடி முதிர் பரதவர் நற்றிணை. தமிழில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணியிலக்கணம். அடுத்து மெய் என்பதன் பொருள் உடம்பு. உடம்பு. தமிழில் உள்ள உயிர் குறில் எழுத்துக்கள் உயிர்குறில் ஐந்து, உயிர் நெடில் ஏழு. உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை இருநூத்தி பதினாறு. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். இரண்டு வகைப்படும். கால அளவை குறிப்பது மாத்திரை. அடுத்து மெய்யெழுத்துக்களை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை. ஆயுதெழுத்தை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. குறிலெழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. ஒரு மாத்திரை. நெடிலெழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. இரண்டு மாத்திரை. அடுத்தது வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் என்று கரு கூறியவர் பாரதியார். அடுத்த கேள்வி, பாருங்க, வரிசையா எண்களுக்குரிய தமிழ் எழுத்து. ஒன்றுக்கு க, இரண்டு உ. இப்போ இரண்டுக்கு இரண்டு மாதிரியே ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, இரண்டு மாதிரியே, இரண்டுக்கு இரண்டு மாதிரியே உ, மூணுக்கு ngா, நாலுக்கு ச, அஞ்சுக்கு ரு, ஆறுக்கு சு, ஏழுக்கு ஏ, எட்டுக்கு ஆ, ஒன்பதுக்கு கு, பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் தான். அப்போ பத்துனா கா பூஜ்ஜியம், ஏன்னா ஒன்றுக்கு கா. அடுத்து பொறுத்துக. இதில் வந்து டைரெக்டாக விடையை கொடுத்துட்டேன். ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டு உள்ளத்தின் அறியாமை. இதெல்லாம் நேர் நேராக அப்படியே பார்த்துக்குங்க. இது பொறுத்துக்கால மாற்றி மாற்றி கேட்பா. நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் அப்படியே கொடுத்துட்டேன். வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் என்ஜின், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், வாய்ஸ் சர்ச். அடுத்து இலக்கண நூல் தொல்காப்பியம் நன்னூல், சங்க இலக்கியம் எட்டு தொகை பத்து பாட்டு, அறநூல் திருக்குறள் நாலடியார், காப்பியம் சிலப்பதிகாரம் மணிமேகலை, சிலப்பதிகாரம் மணிமேகலை. அடுத்து பொருள் கூறுகளை அப்படியே ஆன்சர் அப்படியே கொடுத்துட்டேன். நிருமித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு. அடுத்து கமுகு பாக்கு அதாவது கூந்தல், சப்பாத்தி கள்ளி மடல் வகை, பலா இலை வகை, நாணல் தோகை, கோரை புல். அடுத்து விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது ஆறாம் வகுப்பு பொதுத்தமிழ் இயல் ஒன்றுக்கான காணொளி. இந்த காணொளி வந்து டிஎன்பிஎஸ்சி, TNUSRB, எம்ஹெச்சி அனைத்து விதமான தமிழ் எலிஜிபிலிட்டி தே தேர்வுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's besttamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's besttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.